சொர்ணா சொர்ணா, ஏ சொர்ணா, ஏய் இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்க? அங்க உங்க அக்காவுக்கு கீத்து அடிக்கிற முடியாம என்னன்னு தெரியலடி, என்ன ஏதாச்சுன்னு தெரியலடி.
அதுக்கு இழுத்துக்கிட்டு கிடக்கு.
ஆமாண்டி. ஏய் சவுடெல்லாம் இங்கே வந்து உட்காந்துருக்க தனியா. உங்க அக்காவுக்கு ஏதாவது என்னடி ஆச்சுன்னு ஏதாச்சுன்னு தெரியலடி. நான் கூட சொர்ணா சொன்னு கத்தி கிடக்குறாடி.
ஒன்றும் சாகலையா மச்சான்?
இங்க பாரு, தேவையில்லாதெல்லாம் பேசாத சொர்ணா.
ம்,
ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க அக்கா உன் கூட பிறந்தவ, புரியுதா?
எனக்கு அக்கா இல்லை, எனக்கு ஆக்கா இல்லை, எனக்கு யாரும் கிடையாது.
ஏன்டி இப்படி பேசுற? கொஞ்சமாவது கொஞ்சமாவது மனசுல ஏதாவது நஞ்சு நெஞ்சு வச்சிருக்கியாடி? வாயை திறந்தா வெறியா இருக்க, குத்துணும் கொல்லுன்னு போகணும், இதே பொழப்பதான் உன் பேச்சு, வேற ஒன்றும் இல்லை கிடையாது.
என்ன நீ அவளுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ அவளுக்காண்டி பேசல்றி, புரிஞ்சு கொஞ்சமாவது.
ஆ,
உன் ஃபேமிலியில் ஒருத்தன் உன் அக்கா, புரியுதா? ஆனால் நீ பெரிய தில்லாலங்கடி தாண்டி.
என்ன
கூட கூட பிறந்த அக்காளுக்கே விஷம் வைக்கிற அளவுக்கு துணிஞ்சிருக்கிற நீ எப்படிப்பட்ட பொம்பளையா இருப்ப? ஆ ஏண்டி
எனக்கு யாரும் கிடையாது. என்ன
தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காதுன்ற திருப்பி திருப்பி அதே தான் பண்ணிட்டு இருக்க, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, புரியுதா?
என்ன பண்ண சொல்லு.
உங்க அக்காளுக்கு என்ன ஈர்த்து கிடக்குதுன்றா நீ மட்டும் இங்கே வந்து உட்காந்துருக்க சவடாலா.
எனக்கு யாரும் கிடையாது, எனக்கு யாரும் கிடையாது.
ஏன் யார் ஏன் கிடையாது? நான் இல்லாத நேரம் பார்த்து நீங்க எல்லாம் அக்கா எல்லாம் வச்சு கூடி கும்மி அடிச்சிங்களா எல்லாம் சேர்ந்து வீட்டில்?
ம், எனக்கு துரோகம் பண்ணுவாளா?
ஐயோ துரோகம் பண்றாங்க, இது பண்றாங்கடி, அதுக்குன்னு கொல்றதுக்கே முடிவு பண்ணிட்டியா நீ?
ம், ஆமா.
என்னடி மைண்ட் செட் இருக்கு, ஒண்ணுமே புரியலடி எனக்கு. ஏய் எங்கடி போற? ஏய் ஏய் நில்றி. ஏய் சொர்ணா, ஏய் இங்க வாடிங்க, இங்க வாடிங்கன்றேன்.
அண்ணா அண்ணா அண்ணா,
என்னடி நான் என்ன கேட்டுக்கிறேன்? ஒரு ஒரு மனுஷன் கூட மரியாதை அளவுக்கு நீ மட்டும் போயிட்டு இருக்க.
என்னண்ணா அவளுக்கே எழுந்துக்கிட்டு பேசுற?
அவளுக்கே பேசுறேன்னா அவங்கள்ட்ட பேச வேற ஆட்டு பேசிட்டு இருக்காங்க. ஒண்ணு தான் கேட்டுக்கிறேன் உன் பதில.
தப்பு தப்பா பேசுறான்.
என்னை பத்தி தப்பு தப்பா பேசுறா இல்லை எப்படியே பேசுறா, அதுக்கு மருந்து வச்சு கொடுக்க சொல்லுவாங்களா அவளுக்கு?
ஆ, எனக்கு யாரும் கிடையாது.
யாரு கிடையாது, நீ மருந்து வச்சு கொண்டு போயிருவ, யாரு போய் மாட்டுறது?
உனக்காண்டி தான் மருந்தை கொடுத்தேன்.
எனக்காக எனக்காக மருந்து கொடுத்துன்ற.
ஆ,
எப்பயாவது நான் சொல்றது நீ கேட்டிருக்கியா ஒரு வார்த்தையாவது? நான் ஆரம்பத்தில் என்ன சொன்னேன்?
அண்ணா
அவன் நடவடிக்கை எதுவும் சரியில்லை, தேவையில்லாத வேலை அவ கூட சேர்ந்துட்டு நீ தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கடி அப்படின்னு நீ எங்காவது கேட்டியா என்ன? என் பேச்ச கொஞ்சமாவது மதிச்சியாடி?
வரமாட்டேக்கு புரியல. ஆ ஆ
இந்த மரமாட்டைக்கு வேற என்னதான் புரிஞ்சிருக்கு? ஒரு கருமாந்திரமும் புரியாது மரமாட்டைக்கு.
ஆ,
நான் சொன்னாலும் கேட்க மாட்டேன். சரி, ஆனாலும் சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
என்ன சொல்லுங்க.
கோவப்பட்டாலும் என்ன விஷயம் தெரியுமா?
ஆ, என்ன விஷயம்?
ஆனால் எனக்காண்டி உங்கள் அக்காலே கொல்றதுக்கு அளவுக்கு துணிஞ்சிருக்குன்னா அப்போ என் மேலே எந்த அளவுக்கு ஆசா பாசையாக இருப்ப.
ம்,
ஆனால் நீ ஊர் சரிடி வேஷம்லாம் நான் போடல்டி, அப்படி தாண்டி நான் பேச முடியும் பப்ளிக்கெல்லாம், புரியுதா?
நான் உங்க மேலே பாசமாக தான் இருக்கேன். நீங்க தான் மேலே கொஞ்சம் வேஷம் இல்லாமல் இருக்கீங்க. ம் ம், என்னை மனசில் வச்சுக்கிட்டு அடுத்தவளை எப்படி நினைக்க தோணும்? ஆ, அவ அக்கா தான், நான் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ஏய் என்னடி பண்ணுறது? உன் அக்கா தாண்டி எனக்கு துரோகம் பண்ணலடி.
உங்களுக்கு துரோகமான நான் செஞ்சேன். ஆ,
அவள் உன்னோட கொஞ்சம் கலர் கூடுதலாக இருந்தா அவள் அப்பாவை பார்த்து என்னை பார்த்து கண்ணடிச்சாடி. நான் என்னடி பண்ணுறது?
அடிச்சாலும் மனசு மாறக்கூடாது.
அப்புறம் நீ அடிக்க மாட்டேங்கடி, நான் என்னடி பண்ணுறது? நான் வந்தப்பே, நான் ஃபாரின்லேருந்து வந்தப்பே ஒரு மூடாக தான் வந்தேன். நீ கொஞ்ச நாள் இது வரைக்கும் என்ன ஏதாவது கவனிச்சிருக்கியா?
கவனிச்சாலும் கொஞ்சம் நல்லா இருக்கு. ம்
என்னடி கவனிக்கிறது? நான் உன்னை கவனிக்க மாட்டி இருக்கிறேன், உன்னை தாண்டி கவனிச்சிட்டு இருக்கேன் டெய்லியும்.
ம், எங்க
என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறடி, நான் என்னடி பண்ணுறது? உனக்காண்டி உன்னையே சுற்றி சுற்றி வர எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதிலே புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. ஆ ஆனால் பரவாயில்லடி, எனக்காண்டி உங்கள் அக்காவே போட்டு தள்ளுற பாரு, அந்த இடத்துல நிற்கிறடியா சொன்னேன்.
சொல்லுங்க. என்ன, நாங்கள் என்னைக்குமே பாசமாக தான் இருப்போம்.
ஆ
நீங்கள் தான் கொஞ்சம் வேஷமாக இருக்குது.
நான் வேஷம் போடல்றி, ஊருக்கு வெளியில நான் வேஷம் போட்டாலும் உள்ளுக்குள்ள உனக்கு தாண்டி எல்லாம் உண்மையா இருக்கிறேன், புரியுதா?
ஏன் நான் மருந்து வச்சேன் தெரியுமா?
ஏன்டி ஆ
ஏன்னா என் புருஷன் நல்லா இருக்கணும், அதுதான் முக்கியம். தப்பு தப்பாக சொன்னான், அதனால தான் நான் சொன்னது.
என்னடி என்னடி என்னை பத்தி தப்பு தப்பா சொன்னா? அப்படி
பொம்பளை பொறுக்கி தெரு பொறுக்கின்னு சொன்னான், பிச்சைக்காரன் சொன்னான், அதனால தான் நான் விஷத்தை வச்சு கொண்டது.
அப்படியே அப்படியா அப்படியா சொன்னா?
வேற எதுவாச்சும் பரவாயில்லைங்க, நீங்கள் சேலை கட்டி நான் மரத்தையே பார்ப்பீங்களாம்ல,
ஆ அந்த அளவுக்கு பேசுறாளா?
அதனால தான் நான் செஞ்சது.
அவளை சும்மா விட தப்பே இல்லை சொன்னா. உண்மையிலுமே நான் சொல்றேன், அவளை சும்மா விட தப்பே இல்லை. நான் வெளியில அப்படித்தான் பேசுவோம் அக்காள்கிட்ட வந்து கொஞ்சம் கோவப்படுற மாதிரி. நீ அதை புரிஞ்சு ஏத்துக்கணும், புரியுதா?
நாங்கள் என்னைக்கு ஏற்றுக்கிறதான் செய்கிறோம்.
நீ என்னைக்கு ஏத்துக்க தான் செய்றியா?
ஆமாம், இங்கே வாடு போயிருக்கேன் சுவானு.
நீ எங்க ஏத்துக்க செஞ்ச என்ன? நீ நான் பாட்டுக்கு என்னடி போறேன்?
ஒரு ஆள் மட்டும் எப்படி நான் தனியாக இருக்க முடியுமா?
நான் தான் அப்பப்போ உனக்கு நான் அந்த கடைக்காரன்ட்ட ஃபோன் அடிச்சு தானே பேசணும். நீ ஏன் பேசல? நீ ஏன் பேச மாட்டேங்கிற? அன்புன்றது வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டியா? நம்ம எங்க இருந்தாலும் பிரிஞ்சு இருந்தா அதுதாண்டி உண்மையான அன்பு. நீ நல்லா இருக்குன்னு எண்ணத்துல தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேனே, புரியுதா?
அது எனக்கு தெரியும்.
அதுக்காண்டி தான் நீ எவனோன்னு இந்த என்னது கசாப்படை பாய் வச்சிருக்கேன் நான் ஏதாவது கேட்டனா?
சரி அதை விடுங்க,
இல்லை சிலிண்டருக்காரன் வச்சிருக்கேன் அதையாவது நான் கேட்டனா?
சரி அதை விடுங்க.
அவனை இவனை வச்சிருக்கேன்ற நான் ஏதாவது உன்னை உன் மேலே பாசம் வச்சது குறைஞ்சனா? நீ எவனை வேணாலும் வச்சுக்க, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிடி. நான் வந்த பிறகு இப்போ யார்ட்டையும் பேசுறது இல்லைல்ல.
நான் வாடு வீட்டுக்குள்ள சவனான்னு கிடக்குது.
ஆமாண்டி ஆமாம். அப்போ நான் இல்லாத நேரம் பார்த்தா அவனு தானே வீட்டுக்குள்ளே வந்து போனானுவே, வேற என்ன பண்ண முடியும்?
அதெல்லாம் போடல.
தயவுசெய்து சொல்கிறேன்டி சொல்றேன், நான் புரிஞ்சுக்கடி.
அண்ணா சொல்லுங்க அண்ணா, இப்போ நான் எங்கேயும் போகிறதில்ல, வீட்டுக்குள்ளே கிடக்குறது, ஜெயிலுக்குள்ள கிடந்த மாதிரி.
இதுக்கப்புறம் அங்கே இங்கேயும் போகிறத குறைச்சிக்கடி தயவுசெய்து. போகிறது இல்லையா? ஆனால் எதா இருந்தாலும் என்னை திட்டினான்னு சொல்லி மருந்து வச்சு பாரு.
சொல்லுங்க.
அந்த இடத்துல தாண்டி நீ நிற்கிற என் மனசுக்குள்ள சொக்கரடி நிஜமா.
இதை நான் புரிஞ்சுக்கிறாம திரும்பி அடிக்கிறது.
நான் எங்கடி அடிக்கிறேன்? எனக்கு தெரியாம ராவாவை போட்டுற.
இங்கே அடிக்கலை. சொல்லுங்க சொல்லுங்க,
இல்லடி, எனக்கு தெரியாம எடுத்து ராவாவை போட்டுற. அப்புறம் அந்த ராவா பேசிட்டு எனக்கு ராவாவை பேசுற. அப்புறம் நான் அடிக்க செய்யாம என்ன படிக்க குடிக்கிறியே?
நான் என்ன பேசுறேன்?
நம்ம ரெண்டு பேரும் தானே குடிச்சோம். இதெல்லாம் மூணாவது ஆளாக உன் அக்கால வரையும் கொண்டாந்து ஜாயின் பண்ணியிருக்க.
எனக்கு யாரும் கிடையாது. அக்கா எப்படி செத்து போயிடுவா? இனிமேல் சாகிற நேரமா அதுக்கு வந்துருச்சு.
கண்டிப்பா அப்படியா சொல்ற?
ம்
கண்டிப்பாடி, நாம சந்தோஷமா இருப்போம்டி, புரியுதா?
சரி நீ
புரியுதா? சரி வா, நம்ம வீட்டுக்கு போவோம். காலகாலத்தில் இங்கிருந்து என்ன பண்ண போறோம்?
வாங்க போவோம்.
கிளம்புவோமா?
வீட்டுக்கு போங்க சார்.
என்னடி தூக்கிட்டு போறதா உன்னை? ஏய் ஊருக்குள்ள, ஆமாண்டி, ஊருக்குள்ள அக்கம் பக்கம் ஒரு மாதிரி பார்ப்பாங்கடி நம்மள.
அப்போ கையை பிடிச்சி இழுத்து போங்க.